உலக நாடுகளில் நானூறு கோடி மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதை பயன்படுத்தி இந்தியாவில் உற்பத்தியாகும் விளைபொருட்களை மத்திய அரசு ஏற்றுமதி செய்ய வேண்டும். கிருஷ்ணகிரியில் ஜெயா நாராயணசாமி நாயுடுவின் நூறாவது பிறந்தநாள் பேரணியில் மாநில தலைவர் ராமகவுண்டர் பேட்டி. கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகளின் நலன் காக்கவும் விவசாயத்தினை பேணி காக்கவும் வேண்டும் என வலியுறுத்தி தமிழகத்தில் தமிழக விவசாய சங்கத்தினை உருவாக்கி விவசாய உணவு உற்பத்தியை பெருக்க காரணமாக இருந்த ஜெயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்த நாளினை முன்னிட்டு பேரணி மற்றும் விவசாயிகளின் மாநாடு நடைபெற்றது. இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி எல்ஐசி அலுவலகம் அருகில் இருந்து துவங்கிய இந்த பேரணி துவங்கி நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழக விவசாய சங்கத்தின் மாநாட்டில் கலந்து கொண்டனர். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த விவசாயிகளின் பாதுகாவலன் ஜெயா நாராயணசாமி நாயுடுவின் திருவுருவ படத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார். பின்னர் நடைபெற்ற மாநாட்டிற்கு மாநில நர்சரி சங்க தலைவர் கண்ணையா, சங்கத்தின் மாநில செயலாளர் வேலுமணி, மூத்த விவசாயி மாரிசெட்டி, சங்கத்தின் ஆலோசகர் நசீர் அகமது, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் வேலு ராஜா, மாநில மகளிர் அணித்தலைவர் பெருமா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அனுமந்தராசு, மாவட்ட துணை செயலாளர் வரதராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ராமகவுண்டர், வன விலங்குகளால் பலியாகும் விவசாயிகளுக்கு கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் வழங்குவது போல தமிழகத்தில் இழப்பீடு தொகையாக நபர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் உயர்த்தி வழங்கிட வேண்டும். விவசாய நிலங்களில் பயிரில் ரிசர்வ் வங்கி கடன் வழங்குவதை நிறுத்தி வைத்துள்ளதை மீண்டும் தொடர்ந்து வழங்க வேண்டும். உலக நாடுகளில் உணவு தரத்தின் விலை ஐம்பது மடங்கு விலை உயர்ந்துள்ளது. ஆனால் இந்தியாவில் மட்டும் விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்யாமல் மத்திய அரசு இந்தியா விவசாயிகளை வஞ்சித்து வருகிறது. குறிப்பாக உலக நாடுகளில் நானூறு கோடி மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதை பயன்படுத்தி இந்தியாவில் உற்பத்தியாகும் விளைபொருட்களை மத்திய அரசு ஏற்றுமதி செய்ய முன்வர வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் இந்த மாநாட்டில் தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த Govindarajan, V G Govindaraj Gounder, Sakthivel, Vannappa Varadarajan, Jayapal, Thoppaiah Gounder, Sathyamoorthy, Govindaraj, Saravanakumar, Chinnasamy, Murugan, Mariappan, Kathirvel, திருமதி சத்யா சங்கர் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.